அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் தீபாவளி விழாவிற்கு வருகை தந்துள்ள தலைமையேற்று இந்த நிகழ்வை நடத்தி கொடுக்க வருகை தந்துள்ள tamil திருவா தமிழரசு அவர்கள், மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை மேடைக்கு வருமாறு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள முனைவர் மா ராஜமாணிக்கம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். தலைவர் மேலாண் துணை பதிவுத்துறை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள tamil திரு பே சிவலிங்கம் அவர்களை சமூக ஆர்வலர் VS blue metals அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து சிறப்புரையாற்ற வருகை புரிந்துள்ள tamil திரு ஏ நடேசன் மேலாண் உதவி செயற்பொறியாளர் அவர்களை பேரூராட்சி சேலம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் பாமா ஆறுமுகம் அவர்களை தலைவர் கவிச்சிங்கம் அருண சர்மா கலை இலக்கிய பேரவை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் மா பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைவர் யாவரும் கேளிர் tamil மன்றம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். சமூக சேவகர் க பழனிவேலு அவர்கள் மக்கள் தொடர்பு அலுவலர் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கல்வியாளர் சி பழனிசாமி அவர்கள் மேலாளர் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தாரமங்கலம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். திரு அன்புவழி ச அசோகன் அவர்கள் துணை தலைவர் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ்ச்செம்மல் கவிஞர் பொன்சந்திரன் அவர்கள் நிறுவனர் மற்றும் தலைவர் சேலம் மாவட்ட முத்தமிழ்ச்சங்கம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். சமூக சேவகி சீரா தேவிகா அவர்கள் tamil இயக்கம் மாநகராட்சி செயலாளர் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் பொது செயலாளர் கவிஞர் வாமுரா ரவி அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். திரு சேலம் சிட்டி பாபு ஆன்மீக சொற்பொழிவாளர் அவர்களை அறங்காவலர் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் கோயில் சேலம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். திரு ஆ பொன்னுசாமி அவர்கள் இணைச் செயலாளர் சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன்.
இன்று தீபாவளி திருநாள். அனைவரும் நாம் வீட்டில் தீபாவளி குடும்பத்தோடு கொண்டாடி கொண்டிருக்கும் தருவாயில் நாம் ஒரு பொதுநலத்தோடு 108 மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆதரவற்ற முதியோர்களுக்கும் தீபாவளி வாழ்த்து புத்தாடை இனிப்பு வழங்கி சிறப்பிக்கும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.